நேயர்களே, நெட்ஷோ அரங்கம் நம்ம வந்து மிக முக்கியமான அரங்கம். யூனிக் சைன் இன்னோவேஷன், மதிப்பு கூட்டல், வேல்யூ ஆடட் கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங்க்கு நிறைய வந்து பிரிண்டிங் எந்திரங்களை உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இறக்குமதி செய்து தொழில்துறையினருக்கு வழங்குவதில் மிக முக்கியமான நிறுவனம் யூனிக் சைன் இன்னோவேஷன். இவங்க இந்த ஃபேருக்குன்னு சொல்லி நிறைய எந்திரங்களை வந்து இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு ஆடை உற்பத்தியின் போது அதனுடைய மதிப்பு கூட்டப்படும் பொழுது அந்த ஆடையினுடைய வேல்யூ கூடிருது, தொழிலில் வந்து லாபம் அதிகரிக்கிறது. அந்த பணிகளுக்கு தேவையான நிறைய வெளிநாட்டு பிரிண்டிங், டிஜிட்டல் பிரிண்டிங் எந்திரங்களை காட்சிப்படுத்தியிருக்காங்க. வாங்க, அதனுடைய நிர்வாக இயக்குனர் முகமது அலி சாரை வந்து நம்ம சந்திக்கலாம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வந்து உலகம் முழுக்க நிறைய பயணம் பண்றவரு, நிறைய ஃபேர்கள் அட்டன் பண்றவரு. அங்கெல்லாம் போய் திருப்பூர் தொழில்துறையினருக்கு தேவையான என்னென்ன மிஷின்லாம் இருக்கு அப்படின்றத சொல்லி காட்சிப்படுத்தி அதை எடுத்துட்டு வந்து தொழில்துறையினருக்கு வர்த்தகம் பண்றதுல ரொம்ப முக்கியமானவர். வாங்க, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். உங்களை சந்திச்ச ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சார்.
நிறைய எந்திரங்களை வந்து நீங்க காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இந்த ஸ்டாலுக்குன்னு சொல்லிட்டு இந்த கண்காட்சிக்குன்னு வேற என்ன புதிய எந்திரங்கள் நீங்க?
இப்போ புதுசாக நம்ம வந்து டிடிஎஃப்ல வந்து ஃபோர் ஹெட் மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஆ
இது வந்து லான்ச் பண்ணதை போன மாதம் ஜெர்மனில் லான்ச் பண்ணாங்க.
ஓ,
ஸோ அது போன மாதம் ஜெர்மனில் லான்ச் பண்ணோம். இப்போ இந்த மாதம் நம்ம வந்து திருப்பூரில் லான்ச் பண்ணுறோம்.
திருப்பூர்ல எல்லாம் இது என்ன ஸ்பெஷல் உள்ள நவீன தொழில்நுட்பம்?
ஸோ இது வந்து ஸ்பீடு ஸ்பீடு நல்லா இருக்கும்.
ஆ
ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து இன்னைக்கு வந்து பெரிய சேலஞ்ச் குவாலிட்டி தான்.
ம்
இப்போ நம்ம மிஷினில் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா பெட்டராக வரும்.
ஆ ம்
இந்த அந்த மேனுஃபேக்சரிங் வந்து கொஞ்சம் ஹை அண்ட் மேனுஃபேக்சரிங்கு, குவாலிட்டியும் உங்களுக்கு வந்து அவுட்புட்டும் கிளியரிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா எந்த சர்ஃபேஸ்லையும் நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் பனியனு, அப்புறமா ஃபேப்ரிக்கு, சாட்டின்னு, எந்த மெட்டீரியலையும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அது ஸ்டிக்கர், ட்ரான்ஸ்ஃபர் ஸ்டிக்கர்.
ம் ம் பிரிண்ட் பண்ண முடியும். ஆ ம்
அதே மாதிரி நாங்கள் வந்து சப்ளிமேஷனும் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்
சப்ளிமேஷன் வந்து ஸ்போர்ட் ஜெர்சிலாம் நம்ம பிரிண்ட் பண்ணுற மிஷின்.
ம்
இதில் டூ ஹெடும் லான்ச் பண்ணியிருக்கோம். புதுசாக ஆமாம், எயிட் ஹெடும் லான்ச் பண்ணியிருக்கோம்.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஆ ஆ இது பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் இது பார்த்துடலாம். இது ஜெனானுடைய ஃபோர் ஹெட் மிஷின் இது.
ஓஹோ, ஆ என்ன பிராண்ட் சொன்னீங்க?
இது ஜெனான் ஜெனானுடைய four head machine,
ஜெனான். ஆ xenon. ஆ four head machine இல்லையா?
four head. இது ஸ்பீடு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஸ்கொயர் மீட்டர் ஒரு மணி நேரத்தில் இது ஓடும்.
ஆ ஆ ஓ, ஒரு மணி நேரத்துல முப்பத்தஞ்சு ஸ்கொயர் மீட்டர் ஓட ஓடிடும்.
அதுதான் இதோட வந்து ப்ளஸ் பாயிண்ட். முப்பத்தஞ்சு ஸ்கொயர் மீட்டர். ஆமாம் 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 பிரிண்ட் எடுத்துடலாம்.
பிரிண்ட் எடுத்துடலாம். ஆ அருமை.
இது வந்து இதோட ட்ரையர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் ட்ரையர்.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த ட்ரையரோட இந்த ட்ரையர் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இந்த ஸ்மோக்லாம் நிறையா வரும். இப்போ ஸ்மோக் வரதுனால நிறைய பாதிப்புகள் இருக்கு.
ம்
அதாவது அதுலேயே ஏர் பியூரிஃபையர் உள்ள வச்சு பியூரிஃபை பண்ணி வெளில வச்சிடும்.
ஸ்மோக் அதிகமா வராத அளவுக்கு Eco friend.
ஆமாம், ஈகோ ஃப்ரெண்ட்லி. ஆமாம், ஈகோ ஃப்ரெண்ட்லி மிஷின். இதுலேயே வந்து டூ ஹெட் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓ, இது டூ ஹெட்.
இது டூ ஹெட் மிஷின் இது. ஆமாம், டூ ஹெட். இது வந்து பதினஞ்சு ஸ்கொயர் மீட்டர் ஒரு மணி நேரத்தில் ஓடும் இது.
ம் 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 அப்படியே போயிடலாம்.
நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ, இந்த ஃபிலிமா?
கோல்டு கிளீட்டிங் சார் இது.
ஆ
கோல்டு கிளீட்டிங் ஃபிலிம் இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். வேற யாரும் பண்ணல, நம்ம நம்ம அறிமுகப்படுத்தி
ஓ, நீங்க அறிமுகம் பண்ண. ஓ, இது அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா?
இது கோல்டு ஃபிலிம். ஆமாம், அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான்.
ஓ ஓ அந்த கோல்டோடய ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடும்.
கோல்டோட கிளீட்டிங்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
அதை ரன்னிங் எடுத்துவாங்க படி.
ஓ, ஓகே.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண உடனே ரிசல்ட் இந்த மாதிரி வந்துடும்.
ஓ, அந்த பேப்பர்ல இருக்கிறது அப்படியே ட்ரான்ஸ்ஃபர்.
ஆமாம், அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இது இது வந்து நம்ம எனி மெட்டீரியல் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இது மாதிரி பனியன்ஸில் மட்டும் பண்ணலாம்.
ஓ, பனியன் துணிகள்ல பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் பண்ணலாம். இந்த கோல்டு டிடிஎஃப் சொல்லுவாங்க.
ம்
இது வந்து எக்கனாமிக்கல் மாடல்.
ஓ, எக்கனாமிக்கல். ஆ
ஆமாம், எக்கனாமிக்கல் மாடல். இப்போ சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ குடிசை தொழில் பண்ணுறாங்க இல்லையா, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, அவங்களுக்கு உண்டானது இது.
ஆ ம் ம் ஓ,
இப்போ டுவெல் இன்ச்சோட இதோட சைஸ் இருக்கு.
ஆ
இதில் வந்து நம்ம இதே அது பெரிய மிஷினில் என்ன பண்ணுறோமோ இதே சின்ன சின்ன மிஷினில் பண்ண சின்ன லெவலில் பண்ணிக்கலாம்.
அது இது பண்ணலாம், சின்ன அளவுல பண்ணலாம். ஆ
இப்போ பட்ஜெட்டும் பெருசாக இருக்காது, பட்ஜெட் சின்னது. ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் இது வந்துடும் இந்த மிஷின்.
ஓ, சுய தொழில் ஆரம்பிக்கிறவங்க கூட இதை பண்ண பண்ணலாம்.
ஆமாம், சுய ஆமாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ இ காமர்ஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, அவங்களுக்கு வந்து இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லான மிஷின் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமா ஆமா. ஓ, இந்த எந்திரத்தை வச்சு தான் பண்றாங்க.
ஆமாம், இது சப்ளிமேஷன் டூ ஹெட் மிஷின் இது.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ஆயிரத்தி நானூறு மீட்டர் நீங்கள் ப்ரொடக்ஷன் எடுக்கலாம் ஒரே நாள்.
ப்ரொடக்ஷன் ஒரே நாள்ல. ஆ
ரெண்டு ஹெட் இதோட கெப்பாசிட்டி இருக்குது.
ம்
எப்சன் ஹெட் இதில்
எப்சன் கம்பெனி தான் ஹெட்டு.
எப்சனுடைய ஹெட்டு டெக்னாலஜி வந்து எப்சன், பிராண்ட் வந்து ஜெனான், ஜெனான் பிராண்டு.
ம் செனான்.
இதில் பார்த்தீங்கன்னா டூ ஹெட் மேக்ஸிமம் போடலாம். இதில் வந்து எயிட் ஹெட் மேக்ஸிமம் போடலாம்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு மினிமம் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் மீட்டர் இதில் எடுக்கலாம். இது ஹை ஸ்பீட் மிஷின் இது. இப்போ நம்ம திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இந்த லான்ச் பண்ண உடனே ஒருத்தர் புக் பண்ணியிருக்கிறாரு.
ஆ ம் ஓ,
இது இங்கேருந்து ஃபேர்லேருந்து இந்த மிஷினும் இந்த மிஷின் எல்லாமே சோல் ஆயிடுச்சு.
சோல்ட் ஆயிடுச்சு. பிரிண்டிங் மிஷின்கள் இல்லாம இங்கு அந்தந்த மிஷின்களுக்கு இங்கு இங்குகளும் நீங்க சப்ளை பண்றீங்க.
ஆமாம், அதோட இங்கு எல்லாமே சப்ளிமேஷன் இங்கு எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமேஷன் இங்கு இருக்குது. இதில் sublimation one litre ink H D இருக்குது. அப்புறம் டிடிசி இங்க் இருக்குது. அப்புறமா பவுடர்ஸ் இருக்குது. இது டிடிஎஃப் உண்டான பவுடர்ஸ் இருக்குது.
ஆ ஆ
எல்லாமே நம்ம வந்து இன்னோஸ் திருப்பூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது, திருப்பூர்லேயும் எங்கள் டீம் இருக்குது, சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ நம்ம எப்போ வேணாலும் வந்து சர்வீஸ்க்காக நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த ஃபேரை தொடர்ந்து உங்களுடைய எல்லா எந்திரங்களையும் நேரடியாக இயங்கு நிலையில காட்சிப்படுத்தி இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அஹ் நேயர்களே, இந்த டிஜிட்டல் பிரிண்டிங்ல sublimation printing, digital printing, transfer printing, இதுல வந்து யூனிக்சைன் இன்னோவேஷன் நிறுவனம் திருப்பூர்லேயே இருக்கிறாங்க. ஆஹ் நீங்க இந்த அரங்கத்துல இருக்க எல்லா எந்திரங்களையும் நீங்க வாங்கணும்னா நாங்க அட்ரஸ் வந்து இந்த காணொலியில ஆஹ் போடுறோம். நீங்க நிச்சயமாக அவங்கள சந்திச்சு அந்த எந்திரங்களை எல்லாம் வாங்கி தொழில்துறையில வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.